நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி மட்டன் கிரேவி. இது மட்டன்லாம் நல்லா வெந்துட்டு சாஃப்டாக இருக்கும், சுவையாகவும் இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். இது வந்து சப்பாத்தி, சாதம், தோசை, இட்லி எல்லாத்துக்குமே நம்ம வச்சு சாப்பிட்லாம். நல்லா டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சு அதில் நான் 1/2 கிலோ மட்டனை சுத்தம் பண்ணி மஞ்சத்தூள் உப்புலாம் போட்டு கழுவி சுத்தம் பண்ணி சேர்த்துருக்கேன். அதோட உப்பு 1 டீஸ்பூனு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டீஸ்பூனு, மஞ்சத்தூள் 1/2 டீஸ்பூனு. நம்ம மட்டன் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்து ஒரு 8 விசில் விட்டுடலாம். நான் என் குக்கரில் 8 விசில் விட்டு வேக வச்சுக்கிறேன். இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாயில் எண்ணெய் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்திட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, சோம்பு 1/4 டீஸ்பூன், பச்சை மிளகா 2, கருவேப்பிலை ஒரு கொத்து, நல்லா சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இப்போ வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து நான் மிக்சியில் 2 சுற்று விட்டு எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துருக்கேன் அதுலேயே. இதை நல்லா நம்ம வதக்கிக்கலாம். நல்லா கொஞ்சம் நேரம் மாறுற அளவுக்கு வதங்கி வரணும். நல்லா நம்ம கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும், அடி பிடிக்காமல் நல்லா கலந்து விட்டுக்கணும். இப்போ நம்ம வச்ச மட்டன் வந்து 8 விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம தக்காளி மீடியம் சைஸில் 2 தக்காளி சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வரணும். இப்போ புதினா இலை கொஞ்சமாக சேர்த்துருக்கேன், கொத்தமல்லி இலையும் கொஞ்சமாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நான் அரைச்ச மசாலா சேர்த்துருக்கேன். வீட்லேயே அரைச்ச கறி மசாலா சேர்த்துருக்கேன். இந்த ஒரு பொடி சேர்த்தா போதும், இதுலேயே எல்லாமே இருக்குது.
இது வந்து என் வீடியோவில் போட்டிருக்கேன், நீங்கள் வேணால் போய் பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா கிரேவிக்கும் இதையே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மட்டன், சிக்கன், மட்டன் வறுவல், முட்டை வறுவல், முட்டை கிரேவி எல்லாத்துக்கும் இதை சேர்த்துக்கலாம். இப்போ தயிர் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதுவும் நல்லா கலந்து வந்துருச்சு, எண்ணெய் பிரிஞ்சு. அடுத்தது தேங்காய் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்து நல்லா மைய அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். வேக வச்ச மட்டனை சேர்த்துக்கலாம் இதில். இப்போ நல்லா இதையும் கலந்து விட்டுக்கலாம். மட்டன் நல்லா வெந்துருச்சு பூ மாதிரி. இப்போ இதை நம்ம வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம புதினா இலை சேர்த்துக்கலாம். அடுத்தது கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். மசாலாவிலேயே நான் நிறைய மிளகாய் சேர்த்துருக்கிறதுனால இதில் மிளகாத்தூள் சேர்த்தல. நீங்கள் வேணால் உங்களுக்கு காரம் அதிகமாக வேணால் நீங்கள் இதில் மிளகாத்தூள் சேர்த்து வதக்கிக்கலாம். முன்னாடியே வெங்காயம் வதக்குள்ளேயே மிளகாத்தூளும் சேர்த்து வதக்கிக்கங்க. இப்போ நம்மளுடைய மட்டன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி, சப்பாத்தி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே நல்லா சூப்பராகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.